திண்டுக்கல்லில் நடைபெறவுள்ள அறிவியல் கண்காட்சியினை முன்னிட்டு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட சரக டிஐஜி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தமிழகத்தில் முதன்முறையாக அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க திருவிழா கண்காட்சி திண்டுக்கல்லில் வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதனை பொதுமக்களிடம் தெரியப்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியினை திண்டுக்கல் சரக டிஐஜி சுவாமிநாதன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் பொறுப்பு மாவட்ட ஆட்சியர் வினோதினி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் போட்டி ஆண்கள், பெண்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள் என 4 பிரிவுகளில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவுகளுக்கான எம்எஸ்பி பள்ளியில் தொடங்கி மெங்கில்சு சாலை, பேருந்து நிலையம், மெயின் ரோடு, அரசு மருத்துவமனை வழியாக மீண்டும் எம்எஸ்பி பள்ளியை வந்தடைந்தது. ஆண்கள் பிரிவுக்கு 8 கிலோமீட்டர் தூரமும், பெண்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 4 மீட்டர் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த மாரத்தான் ஆண்கள், பெண்கள் என பள்ளி மாணவர்கள், மாணவிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டியில் 6 வயது சிறுமி முதல் 60 வயது பெண் மற்றும் ஆண்கள் வரை கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட 4 பிரிவுகளில் முதல் 10 பேருக்கு கேடயமும் ரொக்க பரிசும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. அறிவியல் திருவிழா குறித்து மாவட்ட ஆட்சியர் சரவணன் அளித்த பேட்டியில், தமிழகத்தில் முதல் முறையாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு புத்தாக்கம் வழங்குவதற்காக இந்த அறிவியல் திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட திரைகள் மூலம் மாணவர்களுக்கு ஈர்க்கப்பட்டு அறிவியல் வளர்ச்சி குறைந்து வருகிறது. அதனை மேம்படுத்தும் நோக்கில் இந்த திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே பள்ளி கல்லூரிகளில் 2000 பேர் செய்த அறிவியல் திட்டங்களில் இருந்து 240 அறிவியல் படைப்புகளான கண்காட்சியில் இந்த இடம் பிடிக்க உள்ளன. மேலும் அறிவியல் சார்ந்த 120 அரங்குகள் மற்றும் ISRO ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து சேட்டலைட் வாகனம் ஆகிய இடம் பிடிக்கின்றன. பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுமக்கள் என 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் பார்வையிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக கல்லூரி முடித்தவர்கள் தொழில் முனைவர்கள் ஆவதற்கான ஆலோசனைகளும் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 3 வரை நம்ம திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய எம்எஸ்பி பள்ளி மைதானத்தில் நடைபெறுது. இதனுடைய முக்கியமான நோக்கம் உங்களுக்கு தெரியும், இந்த ஜென்ரேஷனில் நிறைய மொபைல் பார்க்குறது, ஸ்க்ரீன் டைம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது, சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸு, ஸோ இதெல்லாம் அதிகமாகிட்டே இருக்கிறனால மாணவர்களுக்கு கல்வியின் மீதும் அறிவியல் மீதும் வந்து ஆர்வம் ரொம்ப குறைந்து வருவதை பார்த்து அதை வந்து அதிகப்படுத்தவும், மாணவர்களுக்கு அறிவியல் மீதான ஆர்வத்தை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் இந்த அறிவியல் திருவிழா அப்படிங்கிறது நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படி, ஸோ இதில் நம்ம பள்ளிகளை சார்ந்த சுமார் 2000 பள்ளிகளை சார்ந்த அவரோட பள்ளி மாணவர்களுடைய கண்டுபிடிப்புகள் ஏற்கனவே வந்து முதல் கட்டமாக நம்ம ப்ரிலிமினரி ரவுண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதிலிருந்து ஒரு 240 ப்ராஜெக்ட்ஸை சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ப்ராஜெக்ட்ஸும் அவங்க வந்து காட்சிப்படுத்துதலுக்கு வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் 11 மணிலேருந்து 8 மணி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள், சயின்ஸ் டாக், டெக்னிக்கல் டாக்கு, நம்ம விஐபி டாக்குன்னு சொல்லக்கூடிய அறிவியல் அறிஞர்கள், பேராசிரியர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நம்ம டாக்டர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவங்க வராங்க. Doctor Mayilsamy Annadurai sir scientist உங்களுக்கு தெரியும், இஸ்ரோ சயின்டிஸ்ட் சார் அவங்க வராங்க. அந்த மாதிரி நிறைய சயின்ஸ் ரிலேட்டடான எக்ஸ்பர்ட்ஸை கூட்டிகிட்டு வரோம். அதே போல் கீழடி, பொருணை சொல்லக்கூடிய ஆய்வுகளும் அவர்கள் சார்ந்த ஒரு சிறப்பு அரங்கமும் இந்த இதில் வைக்கிறோம். இந்த மாதிரி பல்வேறு அம்சங்களுடன் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்காகவும் அவர்களுடைய பெற்றோர்களுக்காகவும் ஒரு சிறப்பான முன்னெடுப்பாக மாவட்ட நிர்வாகம் இதை முன்னெடுக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் அனைத்து பொதுமக்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளும் பங்கேற்று பலனடையுமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Okay, thanks.